நினைத்த காரியம் வெற்றி அடைய தினமும் இல்லத்தில் செய்ய வேண்டிய கிரக வழிபாடு என்ன?
இப்போ பொதுவா வந்து நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகம் நமக்கு கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி இஷ்ட தெய்வத்தாவினுடைய வழிபாடு. இப்ப நம்ம சொல்றோம் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இது ரெண்டும் நம்ம சொல்றோம் இல்லையா? நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கிரகலட்சுமி. சரி, ஒவ்வொரு வீட்லயுமே அந்த மண்ணுல வந்து சில பாசிட்டிவிட்டி இருக்கும். ஸோ அந்த பாசிட்டிவிட்டியை நம்ம வந்து தெய்வம்னு சொல்றோம். ஒரு ஒரு நம்பிக்கை, இது வந்து ஒரு சக்தி அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு இடத்துலையும் மாறும் அந்த வைப்ரேஷன் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் மாறும். இதே ஒரு வீட்டில் நல்ல வைப்ரேஷன் இருக்கும், இதே பக்கத்து வீட்டில் அது இருக்காது, அந்த மண்ணுல இருக்காது. அந்த கிரகலட்சுமி இந்த வீட்டுக்கு நல்லதை கொடுக்கும். ஸோ அந்த வீட்டில் நீங்க குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அந்த கிரகலட்சுமியையும் நம்ம வழிபட்டோம்னா நமக்கு வந்து பூரணமா நம்ம நினைச்ச காரியம் வந்து நடக்கும். இப்ப பல வீடுகள்ல சொல்லுவாங்க, நம்ம இவ்வளோ பூஜை பண்றோம், நமக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, பட் அவன் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான், அவனுக்கு எல்லாமே நடக்குது அப்படின்னு சில வீடுகள்ல நம்ம சொல்றது உண்டு. பக்கத்து வீடு, எதிர்த்த வீடுல எல்லாம். ஸோ அந்த வீட்டில் அந்த கிரகலட்சுமிக்கான வைப்ரேஷன் சூப்பரா இருக்கும். அவங்க டெய்லி நித்தியம் ஒரு பூஜை பண்ணணும், இல்லை விளக்கேற்றணும், இல்லை டெய்லி சாமி கும்பிடணும்னே கிடையாது. ஆனா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி ஒரு காவல் தெய்வமாக இருந்து அவங்களுக்கு அந்த பித்ருக்கள் ஆசீர்வாதம் இருக்கும் பொழுது டக்குன்னு அவங்களுக்கு நினைச்ச காரியங்கள் வந்து நிறைவேறும். இதனாலதான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நிலப்படியை நல்லா நிலப்படியை தொடச்சி அதுல கோலம் போடணும், மஞ்சள் குங்குமம் வைக்கணும், ஆஹ் வீடு வாசல் வந்து நம்ம சுத்தமா வச்சுக்கணும், அண்ட் வீட்லேயும் நம்ம வந்து டெய்லி குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். ஸோ இப்படி நம்ம தினமும் ஒரு வழக்கத்தை நம்ம கொண்டு வரும் பொழுது நமக்கு நினைத்த காரியங்கள் நடக்கும். நம்ம வெளியில போய் ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத விட நம்ம வீட்லயே நம்ம சிம்பிளா செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் தான். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.